எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஒரு டாபிக் தான். என்ன அப்படின்னா, நிக்சன் இந்த டாஸ்கில் நான் வின் பண்ணி அதை தான் ஓடிட்டு இருப்பேன். 5 டாஸ்க் நான் வின் பண்ணணும், எனக்கு டிக்கெட் டு ஃபினாலேலாம் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமே கிடையாது, ஆனாலும் 5 டாஸ்க் வின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பூர்ணிமா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்கான். உடனே விசித்ரா வந்து அப்படியே பார்க்குறாங்க, டேய் என்னடா சொல்கிற, 5 டாஸ்க் வின் பண்ணால் டிக்கெட் ஃபினால் நீ தான் வின்னர் அப்படின்னோடனே நான் விட மாட்டேன், நாளைக்கு வந்து ஃபுல் எஃபர்ட் போட்டு 3 பிளேஸ் நான் பிடிப்பேன், 7வது இடத்துல நான் வந்து 7 பாயிண்டில் லாக் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கான். ஸோ ஓகே கண்டிப்பாக அப்படி இல்லையா நான் மக்களை ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி, டேய் அதுதானே நடக்க போகுது அப்படின்ற மாதிரி விசித்ரா சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பூர்ணிமா சொல்கிறாங்க, சரி ஓகே எனக்கு புரியுது நீ என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நீ வந்து வாண்டடாக டிக்கெட் ஃபைனால வின் பண்ணணும்னு விளாட மாட்டேன், 5 டாஸ்க் ஜெயிக்கணும் விளையாடுவேன் அப்படி தானே அப்படின்றாங்க. ஆமாம் ஆமான்றாங்க. டேய் இவங்க யார் எங்கேருந்து வராங்க, விண்வெளியிலேருந்து வராங்களா அப்படிங்கிறது தெரியல. நேற்று இரவு எல்லாரும் தூங்கின பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவும் நம்ம நிக்சனும் வந்து நல்லா இரவில் பனி கொட்டிகிட்டு இருக்கு, உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு ஏன் நம்ம ஆடுறதை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கலாய்க்கிறாங்க, நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படி, நம்ம ஒழுங்காக தானே ஆடுறோம் ஏன் அப்படின்னு சொன்னோடனே அவங்க அப்படி தான்டா டேலண்ட்லாம் வந்து ரெக்கக்னைஸ் பண்ண தெரியாது அவங்களுக்குலாம் அப்படின்றாங்க. டேய் பூர்ணிமா, டேலண்ட் ரெக்கக்னைஸ் பண்ணாமலாம் நாங்கள் இல்லைங்க, நீங்கள் ஆடுற அந்த இது வந்து காஜி பிடிச்சிருக்கு சரியா, அதுக்காக தான் நாங்கள் வந்து சொல்கிறோமே தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும் எபிசோட்லேயும் லைவ்லேயும் நிக்சன் வந்து தூர போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூர்ணிமா வந்து பிடிச்சி இழுத்து என் மடியில் வந்து படுத்துட்டு இந்த மாதிரி எனக்கு மண்டையில் இது பண்ணி விடு, மண்டையில் அது பண்ணி விடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. இன்றைக்கி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கும் பொழுது நேற்று நைட்டு அப்பயும் வந்து அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க பேசினா பேசிட்டு போகிறாங்களா, நம்ம அதுக்காக ஆடாமலாம் இருக்க முடியாது, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும், நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி என்கரேஜ் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது தவறு அப்படின்ற ஒரு பேட்டர்ன்லேயே அவங்க வரமாட்டாங்க. அது வெளியே பண்ணால் ஓகேங்க, ஏதாவது டான்ஸ் ஸ்கூலில் போய் நீங்கள் பண்ணிக்கோங்க. பட் இந்த ஷோவில் இத்தனை கேமராஸ் பார்க்குறப்ப நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது அவங்களுக்கே தெரிய மாட்டேது, அவங்க அறியாமையே. ஆக மொத்தம் புள்ளி கேங்குக்கு நாளைக்கு டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக பூர்ணிமா வெளியில் இருக்காங்க ஜெயிக்கணுன்ட்டு, நிக்சனும் வெளியில் இருக்காங்க ஜெயிக்கிறதுக்கு. ஸோ யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து விஷ்ணு கிட்ட பேசிகிட்டு இருக்காரு இந்த விசித்ராவோடைய ஆட்டத்தை பற்றி. விசித்ரா பார்த்தியா நிக்சன் கிட்ட ரொம்ப ஃபேவர் பண்ணிட்டு மாயா வந்து இத்தனைக்கும் அவங்க சொன்னாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து முடிக்கலாமா இல்லை நீங்கள் முடிக்கணும்னா முடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி. அப்படி இருந்து அவங்கள முடிச்சு விட்டு இவங்க ஒரு விஷயம் பண்ணாங்க பார்த்தியா, அதெல்லாம் வந்து வேற லெவல் ஒரு கேமு, அதெல்லாம் வந்து எப்படி யோசிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து யோசிச்சிருக்காங்க விசித்ரா மேம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான அந்த பாராட்டு கொடுத்தாரு. சரி, அது மட்டும் இல்லாமல் அவங்க பயங்கரமான டெக்னிக்கலான ஒரு கேடி இந்த விஷயத்தில். ஸோ வேறு லெவலில் அந்த கேம் ப்ளே பண்ணி எல்லாத்தையும் அடித்து போய் வின் பண்ணாங்க பார்த்தியா.
நீ வந்து கார்டை கொடுத்தது கொஞ்சம் அந்த டேர்னிங் பாயிண்ட் ஆயிடுச்சு, மணிக்கும் ரவீனா கொடுத்தது அது ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த ரெண்டு நிகழ்வு தான் அப்படியே கேமை திருப்பி போட்டுருச்சு. இல்லாட்டி விஷ்ணுவோடு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ தினேஷை கூட்டு போயிருந்தாருன்னா அவர் அந்த இடத்துல ஒரு அடிச்சதுனால அது வந்து அவருக்கு வந்து ஃபீல் ஆயிருக்கு. ஸோ மேபி நாளைக்கு டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்லேயும் வந்து விஷ்ணுவை ஜெயிக்க வைப்பாங்களா இந்த டீம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மணியும் கொஞ்சம் அப்செட்டில் தான் இருக்கார், தினேஷும் அப்செட்டில் தான் இருக்கார். அதனால் கண்டிப்பாக விஷ்ணுவுக்கு இனிமேல் வந்து ஆப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விசித்ரா, நான் எனக்காக ஆடவே இல்லை அப்படிங்கிறதையும் திருப்பி திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து எனக்காக சத்தியமாக ஆடவே இல்லை, இந்த வீட்டில் இந்த டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணுறதுக்கு யார் தகுதியோ அவங்களுக்காக தான் நான் போய் விளாண்டேன், யார் தகுதி இல்லையோ அவங்க விளையாடக்கூடாது அப்படின்றதுக்காக கேம் விளாண்டேன் அப்படின்ற மாதிரி முயலை வந்து நான் பிடிச்சதுக்கான காரணமே வந்து தினேஷை நான் முடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அப்படின்றத ஓப்பனாக ஒத்துக்கிட்டாங்க. ஸோ கம்ப்ளீட் ஃபேவரிசம், அவங்க கேமே நான் விளையாட மாட்டேன், எனக்கு தேவையும் இல்லை. அதுக்கு தினேஷே எவ்வளோ பரவாயில்லையே, தினேஷாச்சும் என்ன பண்ணார், அவர் தோத்த பிறகு தான் போய் சரி ஓகே விளாட்லாம் அப்படின்ற மாதிரி விளாண்டார். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து விளையாண்டுருக்காங்க. இது வந்து பார்ப்பதற்கு நமக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. So Vichitra what is this அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.